A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம். இன்று நாங்கள் வந்திருக்கிறது ஊவாவிற்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நாம இதே போல ஒரு விவசாய பூங்காவில் சந்திச்சோம். அம்பாறை பதியத்தலாவ பிரதேசத்துல, ஊவா மாகாணத்தில பதுளை மாவட்டத்துல ஹல்தும்புள்ள செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அளுத்வல என்ற இடத்துல தான் நாம இப்போ இருக்கிறோம். இந்த ஐம்பது ஏக்கர் பிரதேசத்துல முள் அன்னமுன்னா பயிற்சியை மேற்கொள்றாங்க. இதே போல ஊவா மாகாணத்துல பதுளை மாவட்டத்துல ரிதியகல பிரதேசத்திலையும் ஐம்பது ஏக்கர்ல முள் அன்னமுன்னா விவசாய பூங்கா ஒன்று உருவாக்க விவசாயிகள் ஒன்று சேர்ந்திருக்காங்க. விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமும் இங்கே உள்ள விவசாயிகளும் ஒன்றிணைஞ்சு முள் அன்னமுன்னா பயிற்சிகை மூலம் டொலர் கொண்டு வர தயாராகி இருக்கிறாங்க. இன்றைக்கு பாப்போம் அவங்க இதை எப்படி செய்கிறாங்கன்றதை பத்தி.
ஊவா மாகாணத்தின் அழுதுமுள்ள பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட ஹலுத்வெல்ல கிராமம் ஐ you three B விவசாய காலநிலை வலயத்துக்கு சொந்தமானது. வருடாந்த மழை வீழ்ச்சி இரண்டாயிரம் மில்லிமீட்டர் ஆவதோடு டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் மழை அதிகமாக இருக்கும். சிவப்பு, மஞ்சள் பொட்சோலிக் மண்ணை காணக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், இந்த கிராமத்தில் உள்ள அழகினை. பழச்சோலையொன்றே உருவாகிவிட்டது. இந்த பூங்கா ஏற்றுமதி கிராமமாக மாறிவிட்டது. தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் முள் அன்னமுனா பயிர் செய்யும் இந்த விவசாயிகளுக்கு அவசியமான கன்றுகள், விசிறல் நீர்ப்பாசனம், நீர்பம்பி, பிளாஸ்டிக் கூடை போன்றவற்றை விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தினர் வழங்கியுள்ளனர்.
இங்க பார்க்கக்கூடிய இந்த அழகான முள் அன்னமுன்னா பயிற்சிகிற சொந்தக்காரர் அப்படி இல்லைன்னு சொன்னா ரன்சரு எக்ரோவிண்ட பணிப்பாளர் குழுவோட உறுப்பினர் எங்களோட உள்ளார்.
சிறுபோகம் பெருபோகம்னு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்த நமக்கு இப்போது நிரந்தரமாக முள் அன்னமுன்னா பயிர் செய்கைன்னு அறிமுகப்படுத்தினது விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு கீழே. அதில் உண்மையிலேயே நம்மளோட வாழ்க்கையை ஜெயிச்சிட்டோன்னு இப்போ எங்களுக்கு விளங்கியிருக்கு. விவசாய நிலம்னு சொல்கிறத உலகத்துக்கே காட்ட முடியும்னா அதுதான் நமக்கான சந்தோஷமே.
ஊவா மாகாணமே இந்த மாதிரி பழப்பூங்காவாக மாறும் இலட்சணம் இப்போ எங்களுக்கு கேட்டு பார்த்து அறியக்கூடியதாக இருக்கின்றது. விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தினர் வேறு வேறு பழங்களுக்கு மாறிவிட்டனர்.
நந்தனையா, எங்களுக்கு சொல்லுங்க, ஊவா மாகாணம்னு சொல்றப்போ சாதாரணமா முள் அன்னமுன்னா நாட்டுல நல்ல பிரசித்தமானது. இதுக்கு என்ன மாதிரியான ஒரு யோசனை இருக்குது, என்ன மாதிரி நடவடிக்கைகளை இந்த மாகாணத்துல மேற்கொள்றீங்க?
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தை எடுத்தோம்னா மாகாணத்துக்குள்ளே பதிமூணு வகையான பயிர்களை பயிர் செய்கிறோம். இங்கே பத்து பழச்செய்கையாக செய்கிறோம். நம்மட இறுதி நோக்கமாக இருக்கிறது ஏற்றுமதி திட்டம் மூலமாக வெளிநாட்டு பணத்தை நம்ம நாட்டுக்கு பெறுறதும் இறக்குமதி செய்கிறதுக்காக செலவழிக்கிற பணத்தை நம்ம நாட்டுக்குள்ளேயே சேமிக்கிறதும் தான். விசேஷமாக இறக்குமதி செய்கிறத எடுத்தால் ஊவா மாகாணத்தில் இப்போது, அதாவது இலங்கையில் இதுவரையில் எங்கேயுமே பயிர் செய்யாத பல வர்க்கங்கள் ரெண்டு பயிர் செஞ்சுருக்கோம். மொனராகல மாவட்டத்தில் செவனகல பிரதேசத்தில் எம்டி டூன்னு அன்னாசி செய்கை முந்நூறு ஏக்கரில் பயிர் செஞ்சுருக்கோம். அதே போல் பதுளை மாவட்டத்தில் ஏஸ்னு சொல்கிற ஆஸ்திரேலியாவில் இருந்து கொண்டு வந்த ஆணை கொய்யா வர்க்கத்தையும் முந்நூறு ஏக்கரில் பயிர் செய்ய முடிவு செஞ்சுருக்கோம். ஐநூறு ஏக்கரில் கெவண்டிஸ் செய்கையையும் செஞ்சுட்டு போகிறோம். இந்த பழங்கள் எல்லாத்தையுமே அடுத்து நம்ம ஏற்றுமதி தான் செய்கிறோம்.
A-Park, Agriculture Technology Demonstration Park.
முள் அன்னமுனா செய்கை இந்தளவு பெருமதியான பழமாக மாறியது, நல்ல விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய பழமாக மாறியது இந்த பழத்தின் மருத்துவ குணத்தினால்தான். சுவையும் தரமும் கூடிய முள் அன்னமுன்னா செய்கையில் நல்ல மகரந்த சேர்க்கை தரமான விளைச்சலை உறுதி செய்கிறது. நல்ல பூ மகரந்த சேர்க்கையில் நல்ல பெரிய காய்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
முள் அன்னமுன்னா செய்கையில் முக்கியமான ஒன்று தான் பூவில் மகரந்த சேர்க்கை செய்கிறது. இந்த மகரந்த சேர்க்கையை செஞ்சால் முள் அன்னமுன்னால நல்ல விளைச்சலை எடுக்க முடியும். இல்லைனா ஏதாவது ஒரு வகையில் தரத்தில் குறைஞ்ச பழங்களை தான் நாம் விளைச்சலாக எடுக்க முடியும். முழுசாக ஒரு ரெண்டு கிலோ மாதிரி பெரிய பழமாக எடுக்கணும்னா மகரந்த சேர்க்கை கட்டாயம் செய்யணும். மகரந்த சேர்க்கை செய்கிறப்போ முள் அன்னமுன்னா பூவில் தன் மகரந்த சேர்க்கை நடைபெறாது. நூற்றுக்கு எப்படியும் பதினஞ்சு சதவீதம் மாதிரி தான் தன் மகரந்த சேர்க்கை நடந்து விகாரமான விதத்தில் பழம் வரும், சரியான தோற்றத்தில் வராது.
அதனால் நாம் சரியாக மகரந்த சேர்க்கை செய்யணும். இதில் நாம் மகரந்த சேர்க்கை செய்கிறப்போ ஒரு பத்து மணியில் இருந்து ஒரு மணிக்குள்ளே முழுசாக பூ பூக்கும். ஆண் பகுதி கீழேயும் பெண் பகுதி மேலேயும் தான் இருக்கும். அப்போது மகரந்த சேர்க்கை செய்கிற லேசான முறை தான் இந்த பூவுக்கு யோகட் கப் மாதிரி ஒன்று தொங்க விட்டால் இந்த பூ விரியும். அப்போது மகரந்த மணியெல்லாம் இந்த யோகட் கப்புக்குள்ளே விழுந்துடும். அப்போது அதை ஃப்ரிட்ஜில் மாதிரி வச்சு ஒரு நாள் ஒன்றரை நாள் மாதிரி கழித்து இந்த பெண்ணக பகுதியில் ஃப்ரெஷ் ஒன்று மாதிரி எடுத்து நல்ல முழுசாக இந்த பெண்ணகத்தில் பூசணும். அப்போது தான் முழுசாக நல்ல பழத்தை நம்மளால்.
சனத்தையா சொல்லுங்களே, என்ன யோசிக்கிறீங்க இப்போ?
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டம் மூலமாக முள்ளண்ண முன்னா கன்று, குழாய் தொகுதி, நீர்ப்பம்பி இதையெல்லாம் தந்து விவசாயிகள் நாற்பத்தி ஒன்பது பேருக்கு இந்த பிரதேசத்தில் பயிர் செய்கிறதுக்கு ஒரு வழியை காட்டியிருக்காங்க விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டம் மூலமாக. அதுக்கு பிறகு நாம் விவசாயிகள் எல்லோரும் சேர்ந்து மேம்படுத்தி மூணு வருஷமாக பயிர் செஞ்சு ஓரளவுக்கு பயிர் செய்கையை கொண்டு வந்திருக்கோம். இனி முன்னுக்கு போக போக காய்க்கிற காலம்தான். அது மூலமாக நம்மளோட விளைச்சலோட அளவையும் கூட்டிக்கிறது மூலமாக நல்ல அறுவடையும் எடுக்க நினைக்கிறோம். இப்போ முள்ளண்ண முன்னாக்கு நல்ல சந்தை வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை நோக்கமாக வச்சு இன்னும் மேம்படுத்தி செய்யணும்னு நினச்சிட்டு தான் செஞ்சுட்டு போகிறோம்.
A-Park, Agriculture Technology Demonstration Park.
முள் அணமுனா பயிர் செய்கை பயணத்தின் விவசாயிகள் அனைவரும் தற்போது ஃபார்மர் கம்பெனியாகிவிட்டனர். அவர்களின் அனைத்து முடிவுகளும் பணிப்பாளர் குழுவிற்கு நன்கு தெரிந்ததே.
A-Park.
Aluthgama பிரதேசத்துல ஐம்பது ஏக்கர்ல தான் பயிர் செஞ்சிருக்காங்க. இந்த பிரதேசத்துல இன்னும் எந்த அளவுக்கு முள் அண்ணமுன்னாவை விரிவுபடுத்த நினைக்கிறீங்க? எதுக்காக இந்த இடத்துல முள் அண்ணமுன்னாவை தெரிவு செஞ்சீங்க?
இங்கே செய்கை செய்ய காரணம் செய்கை செய்கிறதுக்கு பொருத்தமான இடம். அதே போல் நிறைய ஆட்கள் இருக்காங்க. அதாவது பொருத்தமான இடத்தை வச்சுட்டு இந்த செய்கைக்கு பொருத்தமாக இருக்கிற விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க. திட்டத்தின் மூலமாக ஒரு யோசனை இருக்குது, பெறுமதி சேர்த்து இதை ஏற்றுமதி செய்கிறதுக்கு. அப்படி இல்லைன்னா ஏற்றுமதி செய்கிறதுக்கு வேறு ஏதாவது ஒரு முறையை தெரிவு செஞ்சுட்டு தான் விவசாய பூங்காவையே அமைக்கிறது. இந்த செய்கையோடையே கப் ஆர்கானிக்னு சொல்கிற ஒரு நிலையத்தில் நாங்கள் ஆரம்பத்திலேயே இருந்தே ஒரு ஒப்பந்தம் போட்டு கலந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த நிலையம் மூலமாகவே இதை ஏற்றுமதி செய்கிறதுக்கு நாம் இப்போது நூறு ஏக்கரில் விவசாய தொழில்நுட்ப பூங்காவை இந்த வலயத்தில் உருவாக்குறப்போ ரிதிவாகல, அளுத்கம இந்த பிரதேசங்களில் உள்ள இடம், விவசாய குடும்பம், செய்கைக்கு தேவையான நீர் வழங்குற வசதி, இந்த மாதிரியான காரணிகளை நினச்சி தான் இங்கே பயிர் செஞ்சோம்.
நல்லம். இந்த மாதிரி ஏற்றுமதியை நோக்கா கொண்டு வணிக முறையில பயிர் செய்யறமா இருந்தா ஒரு ஏக்கர்ல மாதிரி பார்க்குறப்போ எவ்வளவு வருமானம் எடுக்கலாம்?
ஒரு ஏக்கரில் இருநூறு மரம் மாதிரி நட்டிருக்கோம்.
சாதாரணமாக இந்த பிரதேசத்தில் இந்த பயிர் செய்கையால் வருஷத்துக்கு ரெண்டு போகத்தில் மாதிரி விளைச்சல் எடுக்கலாம். நல்ல போகும் ரெண்டுமே. நம்ம ஒரு மரத்தில் இருந்து குறைஞ்சது ஐம்பது கிலோவிலிருந்து நூறு கிலோ வரைக்கும் விளைச்சலை எதிர்பார்க்குறோம். நல்ல மகரந்த சேர்க்கை மூலமாக நம்மளோட நோக்கத்துக்கு போக முடியும். கிலோ பத்தாயிரத்தில் இருந்து பதினாறாயிரம் வரைக்கும் விளைச்சலை எடுத்து ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போகலாம். அதாவது இதில் எடுக்கிற விளைச்சல் மூலமாக. இது இப்போ நல்ல விலைக்கு போகுது. நம்மக்கிட்ட இருந்து பழத்தை எடுக்கிற நிலையத்தில் கிலோ நூறுரூவாய்க்கு எடுக்கத்தான் முடிவு செஞ்சுருக்காங்க. எதிர்காலத்தில் இதை செய்வோம். இந்த பயிர் செய்கையை நல்லா செஞ்சுட்டு போனால் ஒரு விவசாயிக்கு, அதாவது விவசாய குடும்பத்துக்கு பத்து லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் லாபம் எடுத்துக்க முடியும்.
இலங்கையில் விவசாயத்திற்கு புதிய அர்த்தமாக மாற விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டம் வழிவகுத்துள்ளது. தற்போது விவசாயிகள் முள் அன்னமுனாவை வித்தியாசமான முறையில் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்ய தயாராகின்றனர். இதோ முள் அன்னமுனாவை வித்தியாசமான உற்பத்தி முறைக்காக வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்கின்றோம். பழச்சாறு வர்க்கம், வைன் வர்க்கம் போன்றவையே.
முள் அன்னமுன்னா பயிர் செய்யும் நம்மளோட விவசாயிகளோட உற்பத்தி விளைச்சலை விலைக்கு வாங்கி அதை வெளிநாட்டுக்கு அனுப்பி டொலர் சம்பாதிக்கும் இடத்துக்கு தான் தற்போது நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த களத்துக்காக ஆர்வம் காட்டும் பங்கேற்பாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னோட இருக்கிறாரு கெப்சிலோ நிறுவனத்தின் உரிமையாளர் ரஞ்சன் ஐயா. இப்போ நமக்கு சொல்லுங்களே, முள் அன்னமுன்னாவை நம்மளோட விவசாயிகள் பயிர் செய்கிறாங்க, அதை நீங்கள் விலைக்கு வாங்குறீங்க, என்ன மாதிரியான நிலைமை வெளிநாட்டு சந்தையில் முள் அன்னமுன்னாக்கு இருக்கு?
உண்மையிலேயே நான் தொடங்கினது ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னே. இது வணிக பயிர்ச்செய்கை முறையில் இருக்கலை, முன்னே அப்படி இருக்கலை. ஆனால் நாம் அதுக்கு பிறகு விவசாய திணைக்களத்தில் எல்லாம் கதைச்சி தான் இந்த வணிக முறைக்கு கொண்டு வந்தோம். இப்போ எல்லாரோட ஆதரவோடையும் பயிர்ச்செய்கையை நல்ல முறையில் மேம்படுத்தியிருக்காங்க. இது நல்ல மருத்துவ குணம் கொண்டது. இப்போது கேன்சருக்கு நல்லம்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதே மாதிரி அமெரிக்காவில் எல்லாம் கேள்வி இருந்துச்சு, ஆனால் நம்மளால் வழங்க முடியாத நிலைமையில் இருந்தோம். ஆனால் இப்போ விவசாயிகள், விவசாய திணைக்களம், நவீனமயமாக்கல் திட்டம் இதெல்லாம் வழங்குகிற ஆதரவால் இதை சரியாக செஞ்சுட்டு போகலாம். இதில் பழச்சாறு, வைன் மாதிரியான வர்க்கங்களை உற்பத்தி செய்கிறோம். முதல் முறையாக இதை இலங்கையில் மட்டும் இல்லாமல் உலக அளவுலேயே சந்தைப்படுத்துகிறோம்.
A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாயிகளோட உற்பத்தியை விலைக்கு வாங்குறப்போ அவங்களுக்கு தெரியுமா இதை கொண்டு வந்தது உங்களோட விளைச்சலெல்லாம் இப்படி உற்பத்தியாக போகுதுன்னு சொல்லி? எப்படி இதை அவங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்க?
ஓ, இந்த மாதிரி ஒரு திட்டமும் போகுது. நாம் எடுத்தோம்னா ஒரு அஞ்சு ஏக்கரில் பயிர் செய்ய முடிஞ்சவங்க இருந்தால் அவங்களுக்கு அறிவிப்பு வழங்குவோம். அதே மாதிரி அதுக்கு மேலேயும் பயிர் செய்ய விரும்பியிருந்தாங்கன்னா அதுக்கான முகாமைத்துவ நடவடிக்கையும் செய்வோம். நாம் ரொம்ப முயற்சி செய்கிறது ரத்னபுரி, மொனராகல இந்த மாதிரியான பகுதிகளில் தான். ஏன்னா எங்களுக்கு சேர்த்து எடுக்க லேசாக இருக்கும். ரெண்டு மூணு வருஷம் ஆகும்போது கூடிய அளவான தேவை ஒன்று எங்களுக்கு இருக்கும்.
இந்த மாதிரியான வேலை திட்டத்துக்காக நாம் அவங்கள கௌரவப்படுத்துகிறோம். நாங்கள் உங்களையும் அழைக்கிறோம் இந்த மாதிரியான பங்கேற்பாளராக மாறுவதற்கு. உங்களோட நிலம் இருக்கா, அதை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்துங்க, உங்களுக்கும் வாய்ப்பாக இருக்கும். மேலும் இதே போல் இன்னும் ஒரு விவசாய பூங்காவை கொண்ட நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் நாம் மீண்டும் சந்திப்போம்.